பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் மற்றும் முருகன் விவசாய சேவை மையம் சார்பாக நான் உங்கள் தமிழ்ச்செல்வன். பாலை நல்லா வெடிக்குது, ஆனால் பிஞ்சோட எண்ணிக்கை குறைஞ்சிட்டே இருக்குது. அப்போ என்ன காரணம் அப்படின்னு பார்க்குறப்ப இதில் மைக்ரோன்டன் டெஃபிஷியன்சி ஜாஸ்தி, அதாவது பிடிக்கிற பிஞ்சு நிற்க மாட்டேது, அது ஒரு காரணம். ரெண்டாவது இந்த வெயில் தாக்கத்துக்கு பிஞ்சு உதிருது. எல்லா விவசாயிகளுமே பார்த்திங்கன்னா நீங்கள் கரெக்டான முறையில் என்பிகே சத்து, தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்தை வந்து கரெக்டாக கொடுத்துருவீங்க. ஆனால் எல்லோரும் தப்பு பண்ணுறது என்னென்னா நுண்ணூட்டத்தில் வந்து சரியான விஷயத்தில் கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்டீங்க. ஸோ அந்த நுண்ணூட்ட பற்றாக்குறை வர்றதுனால தான் என்ன ஆகுதுன்னா இந்த பிஞ்சு உதிர்றது பிரச்சனை வருது. ஏன்னா ஏற்கனவே இப்போ வந்து கால சூழ்நிலை வந்து ரொம்ப கெட்டு கிடக்குது, வெப்பம் வந்து அளவுக்கு அதிகமான வெப்பமாக இருக்குது. ஸோ அதையெல்லாம் சமாளித்து நம்ம இந்த தென்னை மரத்தில் பிஞ்சுகளை நிற்க வைக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம நுண்ணூற்ற பற்றாக்குறை வராமல் பார்த்துக்கணும். ஸோ அந்த நுண்ணூற்ற பற்றாக்குறை வராமல் இருக்கிறதுக்கு இப்போ இந்த தென்னை மரத்துக்கு வந்து என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா பயோசைமு, தென்னை நுண்ணூட்டம், அதாவது கோகோனட் எம்மன் மிக்சர் லிக்விட் ஃபார்மில், அடுத்தது மீன் அமிலம். ஸோ இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஒவ்வொரு மரத்துக்கும் மிக்ஸ் பண்ணுறோம். அதாவது ஐம்பது லிட்ரு தண்ணியில் ஐம்பது லிட்ரு தண்ணியில் அஞ்சு லிட்ரு தென்னை நுண்ணூட்டம், மூணு லிட்ரு பயோசைமு, ரெண்டு லிட்ரு மீன் அமிலம். ஸோ இது மூணையும் இந்த சதவீதத்தில் கலந்து மரத்துலேருந்து ஒரு ரெண்டு அடி தள்ளி குழி பறித்து அதை மரத்துக்கு ஒரு லிட்டருங்கிற விதத்தில் ஊற்றுறோம். இல்லை வேரில் கட்டுறோம் அப்படின்னா தென்னை நுண்ணூட்டத்தை ஐம்பது மில்லி தென்னை நுண்ணூட்டமும் ஐம்பது மில்லி தண்ணி இதை மிக்ஸ் பண்ணி நம்ம வேரில் கட்டலாம். ஸோ ஏதோ ஒரு வகையில் நுண்ணூற்ற பற்றாக்குறை வராமல் இருந்தால் தான் நம்ம இந்த மரத்தில் தென்னை வந்து ஆரோக்கியமாக பிஞ்சுகளை நிற்க வைக்க முடியும், காய் தெளிவாக எடுக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும். நன்றி.
நல்லா சாம்பார் போடு.
ஆ.
ம்.